Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு என்ன கிராஃப்ட்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டான, அதாவது வேஸ்ட்டான இல்லை, காலியாக போன கம் பாட்டிலை வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே காலி ஆயிடுச்சுன்னா இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு சொல்லி தூக்கி தான் போடுவோம். அதுதான் தப்பு. நம்ம இதை வச்சு நிறைய கிராஃப்ட் பண்ணலாம். அதில் ஒன்று தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்கிட்ட வந்துட்டு அஞ்சு காலியான பாக்ஸ் இருந்தது. அந்த டப்பா வந்துட்டு ஃபர்ஸ்ட் மூடியெல்லாம் நான் வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்துட்டு நிறையாவே கம் இருக்கும். நிறையானா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்துட்டு அடியிலலாம் இருக்கும். அதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த ஓப்பன் பண்ண மூடி வச்சு நம்ம வேறு ஏதாவது கிராஃப்ட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதையும் தூக்கி போட வேணாம், நம்ம வந்துட்டு பத்திரமா வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி அதுக்குள்ளே வந்துட்டு கம்மு இருக்குது, கொஞ்சம் நிறையாவே இருக்குது. இதெல்லாம் பழசு தான், பட் உள்ளே எல்லாம் கம்மு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதை ஃபுல்லாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் நான் வந்துட்டு மாற்றி வச்சுக்கிறேன். நமக்கு வேறு ஏதாவது கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்க எல்லாத்தையும் வந்துட்டு அதில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு நல்லா பயங்கரமாக நீட்டாக வாஷ் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், உள்ளே கை வச்சு காமிக்கிறேன், எந்த ஒரு கம்மும் இல்லை. உள்ளே கண்ணாடி மாதிரி என் கையே தெரியும். அந்த அளவுக்கு நீட்டாக வாஷ் பண்ணி நான் வந்துட்டு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி அஞ்சையும் நீட்டாக அழகாக எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்துட்டு இந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக நம்ம தூக்கி தான் போட்டிருப்போம். இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. ஓகே, இது ஃபுல்லாகவே நான் வந்துட்டு பேப்பர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பளபளன்னு இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் நீட்டாக வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் ஃபர்ஸ்ட் அந்த டப்பாவை எடுத்துக்கிறேன். மேலே வந்துட்டு அந்த மூடி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த வள வளையாக போட்ட மாதிரி இருக்கும். அந்த மண்டையை மட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். எந்த மாதிரினா இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா, இதே மாதிரி மேலே மட்டும் கட் பண்ணோம்னா நீட்டாக நமக்கு கொஞ்சம் அகலமான ஸ்பேஸ் கிடைக்கும். இந்த மேலே கட் பண்ண இந்த இதையும் வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு கிராஃப்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இதே மாதிரி எல்லாத்துலேயும் நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலே சரிசமமாக அழகாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் பாருங்கள் எல்லாத்தையுமே நீட்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டப்பா மட்டும் எடுத்து நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். மிச்சம் இருக்கிற எல்லாமே நம்ம அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஓகே, ஒரு டப்பா எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா, அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் பிங்க் கலர் எடுத்திருக்கேன். பிங்க் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு மேலே ஃபுல்லாக வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் அழகாக வந்துட்டு பெயிண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் மாதிரி நான் வந்துட்டு எடுத்திருக்கேன், இந்த பாஞ்ச் மாதிரி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக வீட்டில் நானே வந்துட்டு ரெடி பண்ணது. உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸில் பாருங்கள், நம்ம வந்துட்டு இதுக்கு போட்டிருப்போம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி சிம்பிளாக. இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடையில் விற்கிறாங்க, அதனால் நம்ம வீட்டிலே வந்துட்டு பண்ணலாம். ஓகேங்களா, இதை வச்சு பண்ணும்போது கொஞ்சம் டிசைனாக நமக்கு வந்துட்டு கிடைக்கும். ப்ரஷ்ஷை வச்சு நம்ம ப்ளைனாக அடிக்கிறது வந்துட்டு சிம்பிளாக இருக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு டிசைனான லுக் கொடுக்கும். ஓகேங்களா, ஓகே, இப்போ நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே மிச்சம் இருக்க அந்த நாலு டப்பாலையும் நான் வந்துட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா, உங்களுக்கு பிடிச்ச கலர்லலாம் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, எவ்வளோ கம் பாட்டில் இருந்தாலும் ஓகே. ஓகே, இப்போ பாருங்கள் ஃபுல்லாகவே காய வச்சு எடுத்துக்கோங்க.
ஓகே, காய வச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக ஒரு கார்ட்போர்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இந்த கார்ட்போர்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வாங்கினா உள்ளே வந்துட்டு ஷர்ட்டுக்கு அட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன மெலிசான கார்ட்போர்டு தான். அதை வந்துட்டு சின்ன ஒரு வளையல் சைஸில் இந்த மாதிரி வந்துட்டு ரவுண்ட் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் பெயிண்டிக்கலாம். நார்மலாக நான் வந்துட்டு பிளாக் கலரில் எப்பயும் போலயே பண்ணிக்கிறேன். ஃபுல்லாகவே வந்துட்டு பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு பீசஸ் தேவைப்படும். ஓகேங்களா? ஃபுல்லாக இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி காய வச்சுட்டு நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்துட்டு பெயிண்ட் பண்ணிட்டேன். இதே மாதிரியே நம்ம எத்தனை கம் பாட்டில் வச்சுருக்கோமோ அத்தனை ரவுண்ட் நான் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு அஞ்சு வச்சுருக்கனால அஞ்சு அதே மாதிரி நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா டபுள் சைட் டேப் போட்டு அந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணோம் இல்லையா, அதோட பேக் சைடில் அஞ்சுலையுமே நான் வந்துட்டு ஒட்டிக்கிறேன். ஒன்று ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப்பு இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிக்கோங்க. பேக்லேயும் இருக்கணும், ஃப்ரண்ட்லேயும் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி ரிமூவ், மேலே பேப்பர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கம் பாட்டிலில் ஒரு பாட்டில் மட்டும் எடுத்து அந்த ஒரு ரவுண்டில் நான் வந்துட்டு அழகாக இந்த மாதிரி ஃபிட் பண்ணிடுறேன். நல்லா அழுத்தி ஒட்டிக்கோங்க. நேனோ டேப் அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், எப்போவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா விழாது. டபுள் சைட் டேப்னால் கொஞ்சம் வந்துட்டு அப்பப்போ விழுந்துடும். ஓகேங்களா? நேனோ டேப் தான் எப்போவுமே வந்துட்டு பெஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நான் வந்துட்டு ஒட்டிட்டேன் அஞ்சையுமே. இதை வச்சு என்னடா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு வந்துட்டு கெஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு சிலருக்கு இது என்னதுன்னு கூட புரியாமல் இருக்கலாம். இது வந்துட்டு எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம நீட்டாக பார்த்துடலாமா? ஓகே, அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நான் வாலில் வந்துட்டு இது மாதிரி ஃபிட் பண்ணிட்டேன். நம்ம டபுள் சைட் டேப் பேக் சைடில் ஒட்டியிருந்தோம் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி கிராஸாக வந்துட்டு நான் ஒட்டிட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அது மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? டைமண்ட் ஷேப்பில், ஹார்ட் அண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி எது வேணாலும் ஒட்டிக்கலாம். நான் கிராஸாக அந்த மாதிரி சிம்பிளாக ஒட்டிட்டேன். உள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் ஃப்ளவர் அப்புறம் புல் இந்த மாதிரிலாம் விற்கிறாங்களே அது மாதிரி நீங்கள் வாங்கி உள்ளே வச்சுக்கலாம். வீடு ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் பேப்பர்லேயே செஞ்சு கூட ஃப்ளவர் வாஷ் மாதிரி வைக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கடையில் கூட விற்கிறாங்க, நம்ம வாங்கி வைக்கிற மாதிரி. நம்ம பட் கடையில் வாங்காமல் காசு மிச்சம் பண்ணி வீட்டிலேயே வந்துட்டு தூக்கி போடுற வேஸ்ட்டான அந்த டப்பா வச்சு பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியான்னு கூட சொல்லலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த ஐடியா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நமக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.